Hi friends, welcome to Arun's terrace garden. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வெரி இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்ங்க. நம்ம மாடித்தோட்டத்தில் பல வகையான செடிகள்லாம் வச்சுருப்போம், மூலிகை செடியும் வச்சுருப்போம். அந்த செடிகளுடன் சேர்ந்து நம்ம நடைப்பயிற்சி செஞ்சால் எப்படி இருக்கும், அதுவும் எட்டு வடிவிலான நடைப்பயிற்சி செஞ்சால் எப்படி இருக்கும், அதுவும் நம்மளுடைய பியூட்டிஃபுல்லான கார்டனில் பண்ணால் எப்படி இருக்கும், செம்மையாக இருக்கும்ல. அதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் மாடி தோட்டத்தில் எட்டு வடிவ அமைப்பை நம்ம எப்படி அமைக்கணும், அதுக்கப்புறம் எப்படி நம்ம நடைப்பயிற்சி செய்யணும், அதுக்கப்புறம் நம்ம நடைப்பயிற்சி செய்வதனால நம்மளுக்கு கிடைக்க போகிற நன்மைகளை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த எட்டு வடிவ நடைப்பயிற்சிக்கு முக்கியமான ஒன்று அப்படின்னு பார்த்தா தூய்மையான காற்றுங்க. தூய்மையான காற்றில் தான் இந்த எட்டு வடிவ நடைப்பயிற்சி செய்யணும்னு சொல்கிறாங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோன்னு. இவ்வளோ சூப்பராக ரெடி பண்ணிவிட்டு நம்ம ஏன் வெளியில் போயிட்டு walking போகணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதனால தான் இதே மாதிரி எட்டு வடிவ walking மேடையை நான் இங்கே அமைச்சிருக்கேன். நம்ம வெளியில் போய் walking பண்ணும்போது நம்மளுக்கு தூய்மையான காற்று தான் கிடைக்குதா அப்படின்னு கேட்டால் கொஷின் மார்க்கு தான். அதுவும் இப்போ உள்ள சூழ்நிலையில் நம்ம வெளியில் போய் வாக் பண்ணாலே கண்டிப்பாக மாஸ்க் போட்டு தான் போகணும். அப்படி மாஸ்க் போட்டு நம்ம வாக் பண்ணுறதுக்கு பேசாமல் வீட்டிலே இருக்கலாம். உடற்பயிற்சி என்பது கண்டிப்பாக இன்றியமையாத ஒன்றுங்க. இப்போ உள்ள சூழ்நிலையை எண்ணி பாருங்கள், நம்மளால் வெளியில் போயும் வாக் பண்ண முடியாது, ஒர்க் ஃப்ரம் ஹோம் வேறு. இந்த சூழ்நிலையில் நம்மளோட உடம்பை எவ்வாறு நம்ம பாதுகாத்து கொள்ளணும்? கண்டிப்பாக இந்த எட்டு வடிவ நடைப்பயிற்சி நல்ல பயனை தருதுங்க. இப்போ முதல்ல நம்ம எப்படி நடக்கலான்னு பார்க்கலாம். இப்போ நடைப்பயிற்சி மேற்கொள்ளும் பொழுது வடக்கு தெற்காக ஒரு பதினைந்து நிமிடம் நடக்கணுங்க. அதுக்கப்புறம் தெற்கு வடக்காக ஒரு பதினைந்து நிமிடம் நடக்கணும். முக்கியமாக வெறுங்காலோட நடக்கணுங்க. அதுக்கப்புறம் தூய்மையான காற்று நிறைந்த பகுதியில் தான் நடக்கணும்னு சொல்கிறாங்க. அப்போ தான் நல்ல பலனையும் தருமா. அதுக்கப்புறம் விடிய காலையில் ஒரு அஞ்சு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே நடந்தோன்னா இன்னும் நல்ல பலனை கொடுக்குமாங்க. குறிப்பாக வெறும் வயிற்றில் நடக்கணும்னு சொல்கிறாங்க. அதாவது சாப்பிட்டதுக்கு அப்புறம் நடக்கக்கூடாதான். சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா ஒரு ஒன் ஹவர் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம நடக்கலாம். காலையில் நடக்க முடியாதவங்க மாலை நேரத்தில் கூட நடக்கலாம். இல்லை இரவு நேரத்தில் நடக்க போகிறீங்க அப்படின்னா சாப்பிடுவதற்கு முன்பாக நடக்கணும். அப்படி சாப்பிட்டுட்டீங்க அப்படின்னா ஒரு ஒன் ஹவர் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம நடக்கலாம். சரி, இப்போ இதை மாதிரி நடைப்பயிற்சி மேற்கொண்டுட்டோம். இப்போ இதனால் நம்மளுக்கு என்ன நன்மை? வாங்க இப்போ நன்மையை பற்றி பார்ப்போம். ரெண்டாவது, எட்டு வடிவ நடைப்பயிற்சியின் நன்மைகள். பொதுவாக நடந்தாலே நல்லது தான். நம்ம உடம்புல உள்ள வேர்வையெல்லாம் வெளில வந்தாலே அவ்வளோ நல்லது. அதுவும் நம்ம இவ்வளோ மூலிகையெல்லாம் வச்சுருக்கோம், எல்லா மூலிகையோடும் சேர்ந்து நம்ம நடக்கும் பொழுது அவ்வளோ நன்மைகள் நம்மளுக்கு அள்ளி கொடுக்கும்.
இந்த எட்டு வடிவ நடைப்பயிற்சி தலைவலி உள்ளவங்க, அதுக்கப்புறம் மலச்சிக்கல் உள்ளவங்க, தைராய்டு ப்ராப்ளம் உள்ளவங்க, ஜாயிண்ட் பெயின் இருக்கா அவங்களும் நடைப்பயிற்சி மேற்கொள்ளலாம். உங்கள் எடையை குறைக்கணுமா அவங்களும் எட்டு வடிவ நடைப்பயிற்சி மேற்கொள்ளலாங்க. அதுக்கப்புறம் குறிப்பாக சில பேருக்கு கண் பார்வை வந்து பவர் அதிகமாக இருக்கும், கம்மியாக இருக்கும். அவங்களும் இந்த எட்டு வடிவ நடைப்பயிற்சி மேற்கொண்டாங்கன்னா சரியாகுதுன்னு சொல்கிறாங்க. சில பேரெல்லாம் என்ன பண்ணாலும் தூக்கம் வரல தூக்கம் வரலம்பாங்க. அவங்களும் இந்த எட்டு வடிவ நடைப்பயிற்சியை ஒரு நாற்பத்தெட்டு நாள் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு தூக்கம் வரும். அதுக்கப்புறம் இந்த பாதங்கள்லாம் வெடிப்பு இருக்கும். அதேமாரி வெடிப்பு உள்ளவங்களும் இதேமாரி நடைப்பயிற்சி மேற்கொண்டால் அந்த வெடிப்புகள்லாம் குறையுதுன்னு சொல்கிறாங்க. இந்த நடைப்பயிற்சி செஞ்சு கொண்டே மூச்சு பயிற்சியும் செஞ்சால் கூடுதல் நன்மை பயக்குன்னு சொல்கிறாங்க. இன்னும் முக்கியமாக நம்ம கார்டனை பார்த்த மாதிரியும் ஆச்சு, நம்ம உடற்பயிற்சி செஞ்ச மாதிரியும் ஆச்சுங்க. இந்த உடற்பயிற்சியை யாரெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்தோன்னா, ஹார்ட் பேஷண்ட், அதுக்கப்புறம் கேன்சர் பேஷண்ட், அதுக்கப்புறம் ப்ரெக்னென்ட் லேடி, இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த உடற்பயிற்சி பண்ணக்கூடாது. அடுத்தது மூணாவதாக எப்படி இந்த மேடையை நம்ம அமைக்கலான்னு பார்க்கலாம். இந்த எட்டு வடிவம் இப்படி தாங்க அமைக்கணும். நம்ம ஃபஸ்ட்டு வட்டம் பார்த்திங்கன்னா அறுபது இன்ச்சு, ஆறுன்னு பார்த்தீங்கன்னா முப்பது இன்ச்சு. முப்பது இன்ச்சில் ஒரு வட்டம் அடிச்சுட்டு அடுத்த ஒரு முப்பது இன்ச்சில் ஒரு வட்டம் அடித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு அறுபது அறுபது இன்ச்சில் வட்டம் கிடச்சிரும். இது ரெண்டு வட்டத்துக்கும் இடைப்பட்ட கேப்புன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு இன்ச்சு. அப்புறம் நம்ம நடந்து போகிறோம்ல அந்த பாதைன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தாறு இன்ச்சுங்க. அளவுன்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். வாங்க இப்போ எப்படி நம்ம பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சென்டராக ஒரு ஆர்க் போட்டுட்டேன். அதுலேருந்து வந்து ஒரு முப்பது இன்ச்சு வச்சுட்டேன். இப்போ இந்த முப்பது இன்ச்சு வச்சுட்டு இதை அப்படியே நம்ம ஒரு வட்டம் அடிக்க வேண்டியதான். வட்டம் அடிக்கிறதுக்கு நான் ஒரு சாக் பீஸ் எடுத்துகிட்டு அதில் கயிறில் கட்டிக்கிட்டேன். கட்டிட்டு சென்டர் பாயிண்டில் வச்சுட்டு நம்ம சுற்றி வந்துட்டோம் அப்படின்னா ஒரு வட்டம் நம்மளால் ரெடி பண்ண முடியும். இப்போ சென்டர் பாயிண்டில் வச்சுட்டேன். இப்போ சென்டர் பாயிண்டில் வச்சுட்டு அப்படியே சுற்றினோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு வட்டம் கிடச்சிரும். இப்போ நம்மளுக்கு ஒரு வட்டம் கிடச்சிருச்சு. அடுத்தது ஒரு வட்டத்துக்கும் இன்னொரு வட்டம் இடைப்பட்ட கேப்புன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு இன்ச்சுங்க. இந்த முப்பத்தஞ்சு இன்ச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த முப்பத்தஞ்சு இன்ச்சிலிருந்து ஒரு முப்பது இன்ச்சு வச்சோன்னா இன்னொரு சென்டர் பாயிண்ட் நம்மளுக்கு கிடச்சிரும். இப்போ இதை சென்டர் பாயிண்ட்டாக வச்சுட்டு இங்கே ஒரு வட்டம் நம்ம வரைய வேண்டியது தான். இப்போ இங்கேயும் ஒரு வட்டம் நம்ம வரைஞ்சிட்டோம். இதுக்கப்புறம் அந்த நடப்பாதைங்க. நடப்பாதைன்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து சென்டர் பாயிண்ட்லேருந்து ஐம்பத்தாறு இன்ச்சு வைங்க. ஏன்னா நடக்க போகிறது இருபத்தாறு இன்ச்சு, ஆல்ரெடி முப்பது வச்சுட்டோம். ஸோ ஐம்பத்தாறு இன்ச்சு வச்சு அதுக்கு மேலே ஒரு வட்டம் அடிக்க வேண்டியது தான். இப்போ நம்மளுக்கு நடப்பாதைக்குள்ள வட்டமும் நம்ம அடித்தாச்சு. இப்போ அடுத்தது மேலே பெயிண்ட் பண்ண வேண்டியதுதாங்க. இந்த பெயிண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் இருந்த ஒரு பழைய பெயிண்ட்டு தான். இந்த ஏஷியனில் வீட்டுக்கு அடிக்கக்கூடிய பெயிண்ட்டு. அதை தான் வாங்கி இப்போ நான் லைன் மாதிரி ட்ரா பண்ணுறேன். உங்கள் வீட்டில் இதே மாதிரி பெயிண்ட் இருந்தால் யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ஒரு நூறு கிராம் வந்து பெயிண்ட் வாங்கிக்கங்க. ஆயில் பெயிண்ட்டோ இல்லை வாட்டர் பெயிண்ட்டோ ஏதோ ஒன்று வாங்கிக்கங்க. வாங்கிட்டு அந்த ரெண்டு சர்க்கிள் நம்ம போட வேண்டியதுதான். சும்மா நம்மளுடைய கண்ணுக்கு தெரிகிற மாதிரி போட்டுக்கிட்டால் போதும். ஏன்னா நடக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், பார்க்கவும் கொஞ்சம் அழகாக இருக்கும்.
இப்போ பாருங்கள், சூப்பராக நம்ம அமைச்சிட்டோம். இப்போ அடுத்தது என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம மூலிகை செடி எல்லாமே நம்ம உள்ளே அழகாக அடுக்க போகிறோம். அதுக்கு நான் வாட்டர் கேனை பயன்படுத்தி ஸ்டாண்டு தயாரிச்சிருக்கேன். அந்த ஸ்டாண்டை தான் பயன்படுத்தி இந்த செடி எல்லாமே அதில் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். இது லெமன் கிராஸு. இப்போ பாருங்கள், குருவி எப்படி சூப்பராக கத்திக்கிட்டு இருக்கு பாருங்கள். நம்மள்ட்ட நிறைய மூலிகை இருக்குங்க. நம்மள்ட்ட இருக்கிற எல்லா மூலிகையும் ஓரமாக நம்ம அடுக்கிட்டோம்னாலே போதும், அதிலிருந்து வரக்கூடிய காற்றை நம்ம சுவாசிக்கலாம். இது ரை நெல்லி, இது சம்மங்கி, அடுத்தது நந்தியாக்கொட்டை, இதே மாதிரி பல மூலிகை நம்மள்ட்ட இருக்குங்க. அடுத்தது ரணகல்லி, அடுத்தது தூதுவளை. இப்போ காலையிலே நடக்கும்போது பல பூக்களும் பூத்துருக்குங்க. அதோட வாசனையும் நம்ம சுவாசிக்கிட்டே நடக்கும்பொழுது இன்னும் அருமையாகவே இருக்கும். நம்ம மாடியில் சந்தன முள்ளரும்பு எவ்வளோ சூப்பராக மொட்டுகள் வச்சுருக்கு பாருங்கள். இதோட வாசனைகளும் சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, நம்ம குழந்தைகளையும் ஊக்குவிக்க முடியும். குழந்தைகளுக்கும் இதே மாதிரி உடற்பயிற்சியை நம்ம கற்றுக் கொடுக்க முடியும். அவங்களும் ஆர்வத்தோடு நடப்பாங்க. இப்போ பாருங்கள், என் பையன் காலையில் வந்து நடந்துக்கிட்டு இருக்கான். இப்போ வாங்க மூலிகையெல்லாம் சுற்றி பார்ப்போம். இந்த சர்க்கிள் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா வாசனை தரக்கூடிய பூக்கள் அதை மாதிரி வச்சுருக்கேன். சம்மங்கி, லெமன் கிராஸு அது மாதிரி இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா துளசி, பன்னீர், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அருகம்புல், அதுக்கப்புறம் மருள் இருக்குது, அதுக்கப்புறம் ஸ்பைடர் வச்சுருக்கோம், ஓமவல்லி வச்சுருக்கோம், ஸ்னேக் பிளான்ட் இருக்குது, அதுக்கு அடுத்தது ரோஸ்மேரி இருக்குது, அதுக்கு அடுத்தது மறிக்கொழுந்து இருக்குது. இதே மாதிரி எல்லா செடியும் நம்மள்ட்ட இருக்கிற மூலிகை செடி எல்லாமே இந்த சர்க்கிளில் அடுக்கி வச்சிடலாம். இதை தவிர ஓரத்துலேயும் நிறைய மூலிகை செடி இருக்குங்க. சர்க்கிளை தவிர ஓரப்பகுதியிலையும் நம்ம செடிகள் வச்சுக்கலாம். இது ஸ்பைடர் பிளான்ட்டு, நல்ல ஆக்சிஜன் கொடுக்கக்கூடியது. அதுக்கு அடுத்தது சோற்று கற்றாழை, சூப்பராக இதுவும் ஆக்சிஜன் கொடுக்கக்கூடியது. அதுக்கு அடுத்தது இன்சுலின் பிளான்ட்டு. இதுக்கப்புறம் நிறைய துளசி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமாக நம்ம வீட்டு ஓரங்களில் இதே மாதிரி வேப்ப மரங்கள் வைக்கலாங்க. இதிலிருந்து வரக்கூடிய காற்றுன்னு பார்த்திங்கன்னா அவ்வளவு நல்லது. இது இயற்கையாகவே எங்கள் வீட்டு ஓரங்களில் அமைஞ்சது. அதனால் நாங்கள் கொடுத்து வச்சவங்கன்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் பூச்செடிகள் நம்ம மாடி தோட்டத்தில் நிறையா வளர்க்கணுங்க.
அதிலிருந்து இயற்கையாக வரக்கூடிய நறுமணங்களை நம்ம வாக் பண்ணும்போது சுவாசித்தோம் அப்படின்னா இன்னும் அருமையாக இருக்கும்.
இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு நம்ம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்களும் இதை மாதிரி ஒரு அழகான தோட்டத்தை அமைச்சு இதில் நீங்கள் வாக் பண்ணுற மாதிரி மேடையும் அமைச்சு அதில் வாக் பண்ணுங்கள்.
இதை மாதிரி புது புது ஐடியாக்களுக்கு Arun's terrace garden ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் அமுக்கி விடுங்க. Thank you friends. Happy gardening.